கல்லூரி முதல்வர் அவர்களே, பிரதி முதல்வர் அவர்களே, விருந்தினர்களே, ஆசிரியர்களே, அன்புக்குரிய மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த முக்கியமான இந்த வேளையில் பாடசாலையினுடைய வரலாற்றில் தங்களுடைய அரிய பணியை ஆற்றி சேவை புரிந்து வேறு பாடசாலைகளுக்கு மாற்றலாகி சென்ற ஆசிரியர்களை கௌரவிக்கிற இந்த வேளையில் கிறிஸ்டோ சார் பற்றி சில விடயங்களை பகிர வேண்டிய பொறுப்பு என்னை சார்ந்த. கிறிஸ்டோ அந்த பேரில் ஒரு பெரிய கவர்ச்சி உண்டு. அடிப்படையிலே அவர் ஒரு மிகுந்த உற்சாகமான, ஆழமான, நகைச்சுவை மிக்க ஒரு ஆசிரியர். நான் பாடசாலைக்கு வந்த காலத்திலே அவரோடு மிகுந்த வாஞ்சியோடு பழகியதுண்டு. எல்லா விடயங்களிலும் இணைந்து பயணிக்கின்ற, கூட்டாக செயற்படுகின்ற நல்ல உள்ளம் கொண்ட ஒரு மனிதர் கிறிஸ்டோ. கிறிஸ்டோ அவருடைய அந்த வேடிக்கையான பேச்சு மாணவர்களை மாத்திரமன்றி ஆசிரியர்களையும் கட்டி போடுகிற திறம் கொண்டது. இந்த டைமிங் என்று சொல்லுவார். அந்த சரியான வேளையில் அவர் அந்த வார்த்தைகளை சொல்லுவார். அந்த பகுதி அவ்வளவு ரசிக்கக்கூடியதா இருக்கும். சில வேளையில் கொஞ்ச நேரம் நின்று யோசிக்க வைக்கும். அப்படி எல்லோரையும் அரவணைக்கின்ற ஒரு ஆற்றல் கிறிஸ்டோவுக்கு உண்டு. நிறைந்த வாசகர், தேர்ந்த எழுத்தாளர். நமது பாடசாலையிலே விஞ்ஞான பாடத்தை தேர்ச்சியான வகையிலே கற்பித்து, அருள் சார் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார், சித்தி வீதம் எவ்வளவு உயர்ந்தது என்று. அவ்வாறு விஞ்ஞானத்தினுடைய பெருவேத்தினுடைய உயர்வுக்கும் எங்களுடைய பிள்ளைகள் விஞ்ஞான பாடத்திலே பலவேறு நிலைகளிலே உயர்ந்த அடைவுகளையும் வெற்றிகளையும் பெறுவதற்கும் பிள்ளைகளை வழிகாட்டியவர் கிறிஸ்டோ. அந்த ஆற்றல் அவருக்கு உண்டு. நாங்கள் எல்லோரும் முன்மாதிரியாக கொள்ளக்கூடிய பல்வேறு பண்புகளை நான் கிறிஸ்டோவிடம் பார்த்தேன். அர்ப்பணிப்பான உழைப்பு, முன்னேற வேண்டும் என்கின்ற துடிப்பு, நல்ல ஒரு வாசகர் என்று நான் ஏலவே சொல்லியிருந்தேன். ஒரு இலக்கை நோக்கி எவ்வளவு சவால்கள் வந்தாலும் அவருடைய வாழ்க்கையிலே அவர் தனிப்பட பல சவால்களை கடந்தவர். பல்வேறு இடையூறுகளை தன்னம்பிக்கையோடு தாண்டி இன்றைக்கு யாழ்ப்பாணத்தினுடைய பிரபலமான பாடசாலைகளில் ஒன்றான அருணோதயா கல்லூரியினுடைய பிரதி முதல்வராக அவர் முன்னேறி இருக்கிறார் என்றால் அவருடைய அந்த உழைப்புத்தான் அதுக்கு காரணம்.
அவரிடம் ஒரு தரிசனம் இருந்தது. நாங்கள் எல்லாரும் நினைத்து பின்பற்ற வேண்டிய அந்த உண்மை உணர்வு எப்படி என்றால், வாழ்க்கையில் இயங்கிக் கொண்டே இருப்பது, முன்னோக்கி செல்ல வேண்டும் என்ற துடிப்பு, அந்த வேட்கை, அது அவரிடம் கூடவே இருந்தது. அவருடைய ஆழமான கவிதைகள், ஒவ்வொரு ஆசிரியர் தினத்திலும் அவர் எல்லா ஆசிரியர்களையும் உள்ளடக்கி ஒரு அருமையான கவிதையை செய்வார். அந்த கவிதையை நாங்கள் மிகுந்த வாஞ்சியோடு கேட்டு மகிழ்வோம். நிகழ்வுகளை பற்றி தொகுப்பார், பாடவும் செய்வார். அவரிடம் இருக்கிற ஒரு இன்னொரு பெரிய பண்பு என்னவென்றால், அவர் பல பாடங்களை கற்பிக்கக்கூடிய ஒரு சகலகலா வல்லவன். அவர் விஞ்ஞானம் கற்பிப்பார், ஆங்கிலம் கற்பிப்பார், கணிதம் கற்பிப்பார், தமிழ் கற்பிப்பார். இப்படியான பல அவதாரங்களை எடுக்கக்கூடிய ஒரு மல்டி பர்சனாலிட்டி என்று நாங்கள் அவரை சொல்லிக் கொள்ளலாம். அத்தகையவர் எப்போதும் சிரித்த முகத்தோடு வருபவர், யாருக்கும் ஏதேனும் இடரென்றால் குரல் கொடுக்கக்கூடிய துணிவும் மன வைரியமும் மன வைராக்கியமும் தெளிவும் உடைய ஒரு ஆற்றல் உள்ள மனிதர். அவரை பற்றி சொல்லிக்கொண்டே செல்லலாம், நிறைய பேர் இருக்கிறார்கள். மற்றவர்களை சொல்லக்கூடிய சூழல் எனக்கு இல்லை. நான் வழங்கப்பட்ட பொறுப்பை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.